எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது UNESCO year, அதாவது யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னங்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் UNESCO year 1983 கொண்டு வரப்படுது. தாஜ்மஹால், அஜந்தா, ஆக்ரா ஃபோர்ட், எல்லோரா இந்த நான்கும் 1983 யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றது. 1986 மாமல்லபுரம் யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றது. 1986 ஹம்பி, கஜுராஹோ 1986, 1987 பட்டடக்கல், தஞ்சை பெரிய கோயில், தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் 1987 யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றது. குதுப்மினார் 1993, நாலந்தா பல்கலைக்கழகம் 2016 ஜூலை 15 அன்று யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றது. செஞ்சிக்கோட்டை யுனெஸ்கோ அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அபத் சாயேஸ்வரர் சிவாலயம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்கிற அபத் சாயேஸ்வரர் 2025 யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்றுள்ளது. யுனெஸ்கோ எது கொடுப்பாங்கன்னா ரொம்ப பாரம்பரிய சின்னமாக ரொம்ப பழமையான இது, அதை பாதுகாக்கணும், அது வந்து மரபு, அதை ஹெரிட்டேஜ் பண்ணுறது தான் UNESCO year. யார் யாருக்கு இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.